அட என்ன, நம்ம கடைக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஈ காக்காவை கூட காண. என்னாச்சுன்னு தெரியல இன்னைக்கு. எல்லாத்தையும் போய் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுக்கிட்டானுங்களோ. தம்பி தம்பி, நம்ம கடைக்கு வாப்பா. நம்ம கடையில் பால், பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் அரிசி, பிரியாணி அரிசி, பால்கோவா எல்லாமே, முட்டாய் ஐட்டம் எல்லாமே இருக்குதுப்பா. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, டக்கு டக்குன்னு எடுத்து தரேன்.
ஐயா போதும், கொஞ்சம் நிறுத்துறியா? ஏயா உன் கடைக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே நீ பிசாட்டு குப்ஸ் வண்டி மாதிரி அடுக்கிக்கிட்டே போற. நான் முத என்ன வேணும்னு கேட்கவே இல்லை, நீ பிசாட்டு பால் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போற. முத வர்ற கஸ்டமர்கிட்ட என்ன வேணும்னு வாயை திறந்து கேளு. அதை விட்டுட்டு உன் கடையில் இருக்க மொத்த பொருளையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற.
சரி சரி தம்பி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் எடுத்து தரேன்.
அது வந்து எனக்கு வந்து அழுகுன உருளைக்கிழங்கு இருந்தால் எடுத்து தர முடியுமா? கொஞ்சம் நிறையா வேணும். அழுகுன உருளைக்கிழங்கு, கொஞ்சம் அழுகுன வெங்காயம் வேணும்.
ஏண்டா இதுக்கு தான் இவ்வளோ சீன் போட்டியா? ஒரு அழுகுன உருளைக்கிழங்கு வாங்கிக்கிட்டு நீ போடுற சீன் இருக்குதே, உனக்கெல்லாம் தர முடியாது, போடா முத.
ஏய், நான் சும்மா வாங்கிட்டு போகிறதுக்கே கேட்கல, நான் காசு கொடுக்குறேன், அதுக்கு உருளைக்கிழங்க கொடு. அழுகுன உருளைக்கிழங்க எவனாவது காசுக்கு வாங்கிட்டு போவானா? தேன் மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது, நீ ஏதை நழுவ விட்டுட்ட பத்தியா? எனக்கு என்ன, நீ வாங்கினா உனக்கு நல்லது, நீ வாங்கலைன்னா எனக்கு என்ன, லாபமா நஷ்டமா? நான் கிளம்பிக்கிட்டே இருக்கேன் அடுத்த கடைக்கு.
பரவாயில்லையே, அழுகுன உருளைக்கிழங்க காசுக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றியா? சரி சரி, அப்போ நம்ம கடையில வாங்கிக்க, எப்பவுமே நம்ம கடையில வாங்கிக்க. நம்ம கடையில் நிறைய அழுகுன உருளைக்கிழங்கு இருக்குது, அதனால உனக்கு தினமும் வந்தால் கூட கொடுப்பேன், சரியா? இந்தா, இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கி 4-5 நாள் ஆச்சு, இதெல்லாம் அழுகிற பக்கத்தில் தான் இருக்குது, இதெல்லாம் நான் விற்க முடியாது, அதனால நீயே எடுத்துட்டு போ. ஆனால் நான் விற்கணும்னு நினச்சாலும் விற்றுப்புடுவேன். உருளைக்கிழங்கு வாங்குறாங்கல்ல, அதில் ஒவ்வொன்றா எடை போடுறப்ப போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டே இருப்பேன்.
இங்கே பாரு, நான் இந்த உருளைக்கிழங்கு பணம்லாம் கொடுக்க முடியாது. மீறி ஏதாவது கேட்டால் இப்போ சொன்ன வார்த்தையை எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிடுவேன் பார்த்துக்க.
அடே கேடி கிஷ்கிந்தா, பயங்கரமான ஆளா இருக்கடா நீ. ஏட்டு வாயில வார்த்தையை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு போறான் பாரு, பயங்கரமான ஆளுதான்.
பேராண்டிய, என்ன இது கூட முழுக்க அழுகுன உருளைக்கிழங்குமா இருக்குது? இது என்னத்துக்கு பேராண்டி வாங்கிட்டு வந்த? இது ஒரு மண்ணுக்கு லைக்கில் தூக்கி தூர போட்டுட்டு வா. ஏ கிழவி, இதை தூர போடுறதுக்கு அங்கேருந்து நான் கை வலிக்க கொண்டு வந்திருக்கிறேன். இதை நீ உருளைக்கிழங்கு மசாலா போடணும், மிச்சதெல்லாம் நான் சொல்கிறேன். இதை உருளைக்கிழங்கு மசாலா போடு, அழுகுனதோ பொழுகுனதோ எதாக இருந்தாலும் உருளைக்கிழங்கா போட்டு விட்டுரு, புரியுதா? நான் இன்னிலேருந்து என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு இலையில மடித்து இது சாப்பாடு பொட்டலம்னு சொல்லி இந்த வயல் வேலையெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்கள்ல, அவங்க தலையில் கட்டிட்டு வந்துடுறேன். 40 ரூபா 30 ரூபான்னு கொடுத்தோன்னு வச்சுக்கவே, எல்லாரும் கண்டிப்பாக பசியில் வாங்கி தின்னுக்குவானுங்க. அங்கிட்டு கடை இருக்காது, ஒன்றும் இருக்காது. என்ன சொல்கிற?
ஏன் பேராண்டி, உருளைக்கிழங்கு எதுக்கு மடிச்சு கொடுத்துக்கிட்டு? வெறும் இலையை மடிச்சு கொடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, நீ தான் அதுக்குள்ளே ஓடி போயிருவிய.
ஏ லூசு கிழவி, அந்த வெறும் இலையை கொடுத்தேன்னு வச்சுக்க, அவங்க வாங்கும் போதே தெரிஞ்சிரும் இதில் ஒன்றும் இல்லைன்னு. இதே இதில் இந்த உருளைக்கிழங்கு போட்டு கொடுத்தா இது சூடான பக்குவத்துல இருக்கும்ல, அப்போ இதுக்குள்ளே சாப்பாடு இருக்குன்னு எல்லா முட்டாளும் வாங்கி தின்னுப்புடுவானுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், மூளை யூஸ் பண்ணு. கருவாய மூளை யாருக்கும் வராது பார்த்துக்க.
ஆமாம்மா, என் கருவாய பேராண்டி மூளையாண்டி தான். சரி சரி, நான் உருளைக்கிழங்கு மசாலா செய்ய ஆரம்பிக்கிட்டா? வாய் பேசிக்கிட்டே இருக்காத கிழவி, சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு செய்யி. கிழவி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? செஞ்சு முடிச்சிட்டியா இல்லையா? ஆனால் மசாலா வாடை ஒன்றுமே வரல. ஏன்டா கருவாயா, அழுகுன உருளைக்கிழங்கு வாங்கிவிட்டு வாசனை வரணும்னா என்ன வாசனைடா வரும்? லூசா நீயே, அழுகுன வாசனை தானே வரும். பேசாமல் நில்லுடா, கடுப்பை எழுத்திக்கிட்டு எனக்கு. சரி சரி கிழவி, கோவப்படாம பார்சல் கட்டி எல்லாத்தையும் சீக்கிரம். கிழவி ஒரு பார்சலில் சும்மா கொஞ்சம் மட்டும் வை, லைட்டாக வெயிட் இருந்தால் மட்டும் போதும், புரியுதா? நிறையா வச்சு போடாத நீ பாட்டுக்கு. பேராண்டியா பார்த்து போயிட்டு வா, என்கிட்ட அழுகிரியே வாங்கிட்டு வந்துடாத பேராண்டி. எனக்கு இருக்க ஒரே கருவாய் பேராண்டி நீ மட்டும்தான். ஏ கிழவி வாயை கழுவு, போகிறப்பே அபசகுணமாக பேசாத, என்கிட்ட மிதி வாங்கிட்டு வந்துட போகிறேன். சரி சரி நான் கிளம்புறேன் போ. அட்டடே, இங்கே ரெண்டு பேரும் நின்று மம்பட்டியை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு கண்டிப்பாக பசியோட தான் இருப்பானுங்க. இவனுக்கு கொண்டு போய் இந்த சாப்பாடை கொடுத்தோம் மன்னிச்சிருவான், உருளைக்கிழங்க கொடுத்தோம் கண்டிப்பாக தின்றுவானுங்க. அண்ணே களைப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த கிராமத்துக்குள்ளே எந்த சாப்பாடு கடையும் இருக்காது. நான் தான் பொட்டணஞ்சோறு கொண்டு வந்திருக்கேன், வேணுமா?
ஆமாம் மூர்த்தி, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுப்பா. எப்போவுமே மதியானம் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. இங்கேருந்து பல கிலோமீட்டர் வெளியே போக வேண்டியதாக இருக்குது. பேசாட்டு இந்த பையன்ட்டே இந்த பொட்டணஞ்சோரை வாங்கி சாப்பிடுவோமா? கைக்கு வந்ததை ஏன் நழுவ விடணும் என்ன மூர்த்தி? ஐயோ எனக்கெல்லாம் வேணாம்ப்பா. இந்த பசங்க சுத்தமாக செஞ்சுட்டு வரானுங்களா கூட தெரியாது. இந்த கால் கையெல்லாம் நீட்டிக்கிட்டு காலை பட்டுக்கிட்டு அதில் மிதிச்சுக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டு இப்படி தான் எல்லாமே செய்கிறானுங்க. அதனால எனக்கு வேணாம்ப்பா. ஏன்ப்பா இப்படி சொல்கிற? அந்த பையனை பார்த்தா நல்ல பையனாட்டம் தானே இருக்குது, வாங்கிக்குவான்.
ஐயய்யே, இவனுங்க வாங்க மாட்டானுங்க போலயே. ரெண்டு தேச தலைவர்களே, நீங்கள் பேசி என்னன்னு யோசிச்சு முடிவெடுத்து வைங்க, நான் வேற ஆளுக்கு வித்துட்டு வந்துடுறேன். பாவம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்து அங்கேருந்து கொண்டு வந்தா ரொம்ப தான் ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. போங்க, நீங்களே என்னத்தையோ பண்ணிக்கங்க.
இருப்பா இருப்பா, எதுக்காக அப்படி கோச்சுக்கிட்டு போற? சரி சரி, எனக்கும் அண்ணனுக்கும் ரெண்டு பொட்டலம் தரியா? ஏன்பா இந்த பையன் எதுக்கு இந்த பொட்டலத்தை கொடுத்துட்டு இந்த ஓட்டமாக ஓடுறியான்? அவன் தொழிலில் எவ்வளோ மதிப்பு வச்சு ஓடுறியான் பார்த்துக்க. சரி சரி, வாங்கினதா வாங்கிட்ட, வாங்கியே உட்காந்து சாப்பிடுவோம், ரொம்ப பசிக்குது வேற. ஏ தர்மா, உன்னோட பொட்டலத்தை நீ பிரி ஃபஸ்ட்டு, உனக்கு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். எப்பவும் என்னை வச்சே தான் ஆரம்பிப்ப, என்னை வம்பளுக்கலைன்னா உனக்கு தூக்கமே வராது. பொறு பிரிக்கிறேன். ஒரு என்னப்பா இது சாப்பாடுன்னு ஃபுல்லாக உருளைக்கிழங்கு இருக்குது. ஐயய்யா, நாத்தமாக நாறுது இந்த உருளைக்கிழங்கு. அழுகுன உருளைக்கிழங்க சமைச்சு கொண்டு வந்து இந்த இலையில வச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறான் பாரு அந்த படுபாவி. ஐயோ, நீ அப்போவே சொன்ன அந்த கருவாயனை நம்பாதேன்னு, பாத்தியா எப்படி கொடுத்துட்டு போயிருக்கிறான்னு. நம்ம பசியில ஏதோ விற்கிறாங்கன்னு வாங்கிட்டோம், இவன் பாத்தியா உள்ள பூரா உருளைக்கிழங்க கட்டி கொண்டு வந்து வித்துட்டு போயிருக்கிறியான்.
நான் தான் அப்போவே சொன்னேன்லப்பா, இந்த மாதிரி பசங்கெல்லாம் ஏமாத்துறதுக்கு தான் லாய்க்கி. எப்போவும் ஏமாத்துறது மட்டும் தான் வருவானுங்க. இதுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறதே கிடையாது. போரு, என்னோட பொட்டலத்தில் என்னன்னு பார்ப்போம். அட, இதுலேயும் அதான்ப்பா இருக்குது. உருளைக்கிழங்கா போட்டு வச்சு எப்படி ஏமாத்திருக்கியா? அதுவும் நல்ல உருளைக்கிழங்கு கிடையாது, இது பூரா அழுகுன உருளைக்கிழங்கு. திருட்டு பைய கருவாயன் எவ்வளோ வேலை பார்த்துருக்கிறியான் பாரு. ஆள் மூஞ்சியை பார்த்தா அப்பாவி மாதிரி வச்சுக்கிறியான், ஆனால் எவ்வளோ வேலை பார்த்துருக்கிறியான் பார்த்தியா? விடு விடு, இவன் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கண்ணில் படாமையே போயிடுவான். அன்னைக்கு இவனை வச்சுக்கலாம் விடு. ஏன் குருசாமி, இந்த தோட்டத்தில் நாள் பாராமல் வேலை பார்க்குறோம், அந்த ஆள் ஒரு சாப்பாடாவது நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறானா பார்த்தியா? தினமும் பட்டினியோட வேலை பார்த்துட்டு சாயந்தரம் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்ன உலகமப்பா. விடு விடுப்பா, நம்ம இங்கே பட்னியாக தான் வேலை பார்க்கணும்னு கடவுள் நம்ம தலையில் எழுதி வச்சிருக்கிறாரு. ஓடு, வீட்டிலே போய் சாப்பிட்டுக்குவோம். இப்போ என்ன கெட்டு போச்சு? பிள்ளை குட்டிக்காக உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேற என்ன பண்ணுறது? சரி விடு, வேலையை பார்ப்போம். மணி ஆக்கிட்டே போகுது. வேலையை சீக்கிரம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் கஞ்சியை குடிப்போம்.
அடடே, இவங்கள்ட்ட வித்தோம்னு வச்சுக்க கண்டிப்பாக வாங்கி தின்னு போடுவானுங்க. இவங்களே சாப்பாடை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ரெண்டும் நல்லா குண்டு தடிங்க மாதிரி தான் இருக்குது. போய் மொதல் இந்த தடியங்கிட்ட வித்துட்டு வந்துடுவோம். தடியா சி அண்ணா, நான் வந்து சாப்பாடு பொட்டலம் விற்கிறேன். உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்த்தேன் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வேலை செய்கிறத. அதான் உங்களுக்கு இந்த சாப்பாடு பொட்டலத்தை கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்தேன். வாங்கிக்கிறீங்களா?
அடடே வாப்பா, நாங்களே ரொம்ப பசியோட தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். சரி சரி, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு ரெண்டு பொட்டலம் கொடுக்குறியா? ஆமாம் தம்பி, இது என்ன சாப்பாடு?
இதுவா? இது வந்து குசுக்கா. இந்த குசுக்கா ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஓஹோ, குஸ்காவா? என்னப்பா குசுக்காங்கிற? அப்படி ஒரு சாப்பாடெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லைப்பா. அடடே, காசு உள்ளே வச்சுட்டு வந்துட்டேனே. கொஞ்சம் நில்லுப்பா, சாப்பாட்டுக்கு காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயையோ, அதுக்குள்ளே இந்த தாடியை சாப்பாடை பிச்சு தின்னு போடுவானோன்னு பயமாக இருக்கே. இவனை எப்படியாச்சும் சாப்பாடை பிக்காமல் பார்த்துக்கணும்.
அப்பா என்ன பசி. இந்த பாவம் குசுக்காவை சாப்பிட்டு பார்த்துட்டு நேரடியாக உனக்கு என்ன ரிவ்யூன்னு சொல்லட்டுமா?
ஐயையோ அண்ணே, இப்போ சாப்பிடாதீங்கண்ணே, அவங்களும் வரட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம்ல. பாவம் அவரை விட்டுட்டு சாப்பிட்டா அவர் எது கோச்சுக்க போறாரு. அவர் வந்ததுமே ஒன்றா பிரித்து சாப்பிடுங்க.
எனக்கு பசிக்குது, என்னைய சாப்பிடாதேன்னு சொல்ல நீ யாரு? போ வேலையை பார்த்துட்டு. அட என்ன இது, இதுல பூரா உருளைக்கிழங்கு இருக்குது. அடே, என்ன என்ன ஏமாத்துறியா? இது பூரா உருளைக்கிழங்க வச்சுப்புட்டு இதை சாப்பாடுன்னு சொல்லி கொண்டு வந்து விற்கிற. அது இல்லை அழுகுன நாத்தம், அழுகுன உருளைக்கிழங்க வச்சு கொண்டு வந்திருக்கியாடா. இந்தப்பா உன்னோட காசு புடி. அடே, இவன் பூரா அழுகுன உருளைக்கிழங்க இலையில கட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறான்டா. இது சாப்பாடு கிடையாது. உன் இலையில என்ன இருக்குன்னு பிரி. இவன் சரியான ஃப்ராடா இருக்கிறியா அந்த கருவாய பையன். எவ்வளவு திமிரு பத்தியா? அதுக்கு தான் என்னை பிரிக்க விடாம பண்ணியான் போல.
அடடா, அப்படி இல்லைண்ணே, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. பொரியல்னு தனியாக கட்டி வச்சிருக்கிறேன். அந்த பொரியல் இதை உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி கொடுங்க, மாற்றி கொடுக்குறேன்.
இல்லை இல்லை, என் பொட்டலத்தை திறந்தா தெரிய போகுது எல்லாமே. போரு திறக்கிறேன். அட, இதுலயும் உருளைக்கிழங்கு தான்ப்பா இருக்குது. இந்த பையன் நம்மளை ஏமாத்தி இருக்கான் பாரு. கடவுளா பார்த்தே இவனை கட்டி கொடுத்துட்டாரு பாத்தியா? நீ அவனை வளைச்சு கட்டு.
ஐயையோ, என்னைய இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கான சடங்கா சுத்த போறீங்க? நான் என்னை விடுங்க, நான் போகிறேன்.
ஆமா ஆமா, உனக்கு சடங்கு தான் சுத்தணும். எவ்வளோ பெரிய ஆளு நீ, உனக்கு சடங்கு சுத்தாம இருக்க முடியுமா? இவனை போட்டு மிதி மிதின்னு மிதிக்க போறேன் பாரு. இப்ப அழுகுன உருளைக்கிழங்க தூக்கிட்டு வந்து சாப்பாடு பொட்டலம்னு எல்லாத்துக்கும் வித்துக்கிட்டு இருக்க, நல்லா வாங்கி கட்டிக்க. பாத்தியாப்பா, நம்ம பசியில இருக்கவும் இவன் நம்மளை எப்படி ஏமாத்திட்டு போறான்னு. நீ மட்டும் பணம் எடுக்கலன்னு உள்ள போலன்னு வச்சுக்க, இவன் வண்டவாளத்துல தண்டவாளம் ஏத்திருக்க முடியாது. நல்ல வேளை இனிமேல் யாரா இருந்தாலும் சுதாரிச்சு தான் சாப்பிடணும். விடுப்பா, அடுத்த தடவை பார்த்துக்குவோம். இவன் இனிமேல் கிட்ட வருவானான்னு பார்த்துருவோம், விடு.
அடடே, குடல் குழம்பு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கானே அந்த ஆளு. எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குதே. ஐ, நம்ம ஆளு. அண்ணே அண்ணே, கொஞ்சம் நில்லுங்க. அண்ணே, உங்ககிட்ட தான் பேசணும்னு நினச்சேன். வாங்கண்ணே, ஒரு குடல் குழம்பு சாப்பாடு சாப்பிடுவோம்.
நீ நேற்று வாங்கின அடி உனக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்கிட்ட என்ன தைரியம் இருந்தா வந்து குடல் குழம்பு சாப்பிடலான்னு கூப்பிடுவ. போடா மொத, என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. உருளைக்கிழங்க கட்டி கொடுத்தவன் தானே நீ சாப்பாடுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் எங்க பக்கத்தில் நின்ன இன்னும் 4 அடி சேர்த்து தான் விழுகும். ஒழுங்கா இருந்து போ.
அண்ணே, உங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் நான் ஏதோ பரிகாரம் தேடுற மாதிரி இந்த குடல் குழம்பு சாப்பாடை உங்களுக்கு வாங்கி தரலான்னு நினச்சேன். நானே காசு போட்டு வாங்கி தரேன்.
என்னது பரிகாரமா? அதெல்லாம் ஒன்றும் நீ பண்ண வேணாம். உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா? நீ ஒரு மாதிரியான ஆளு. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு.
அண்ணே, இப்படி சொன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். நீ எப்படி சொல்லிட்டா எப்படிண்ணே? எனக்காக வந்து சாப்பிடுனே ஒரு வாயி. உனக்கு பரிகாரம் தேடின மாதிரி இருக்கும்ல. நானே உனக்கு காசு கட்டிக்கிறேன். உன் கையில் காசு இல்லைங்கிறது உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது. சரி வா, நானே உனக்கு வாங்கி தரேன். அண்ணே, உனக்கு என்ன வேணுமோ கூச்சப்படாமல் வாங்கி சாப்பிடுங்கண்ணே. தம்பி இருக்கிறேன் உனக்கு பணம் கொடுக்கறதுக்கு. என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு. இந்த குடல் குழம்பு கடையே வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்க என்ன? அண்ணே, 2 குடல் குழம்பு சாப்பாடு கொடுங்க.
ஆ போறப்பா, கொண்டு வரேன்.
அண்ணே, நான் சாப்பிட்டுட்டேன். உனக்கு எனக்கு பில்லை கட்டிட்டு போயிடுறேன். நீ மெதுவாக சாப்பிட்டுட்டு வா என்ன?
ஆடா, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. என் கையில் ஒத்த பைசா இல்லைப்பா. உன்னை நம்பி தான் சாப்பிட உட்காந்தேன். ஒழுங்கா வா, 2 பேரும் தான் சாப்பிட்டுட்டு போவோம். நீ பேசாட்டு பில்லை கொடுன்னு என்னை நான் ஏமாத்திட்டு போயிட்டேன்னா?
ஏன் தடியானே, உன்னைய போய் என்னால் ஏமாற்ற முடியுமா? நீ எப்பேற்பட்ட ஆளு, எந்த ஊருக்கெல்லாம் தளபதி. உன்னைய போய் என்னால் ஏமாற்ற முடியுமா? நான் வேணா அந்த கடைக்காரன்ட்ட சொல்லிட்டு போகிறேன், நீயே கேட்டுக்க. என்னே, இங்கே பாருங்கண்ணே, அவர் நீ சாப்பிடு சாப்பிடுன்னு உயிர் எடுக்கிறாரு. வேணானே பில்லை நானே கொடுத்துக்கிறேனாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. நீ இன்னும் உட்காந்து சாப்பிடு, உனக்கான பில்லையும் நானே கட்டுறேன்றாரு. நான் சாப்பிடாம எந்திரிக்கவும் அவரும் எந்திரிக்கிறாரு. நீங்கள் அவரை கொஞ்சம் உட்காந்து சாப்பிட சொல்லுங்கண்ணே, அப்போனா தான் அவர் சாப்பிடுவார். திருப்தியாக சாப்பிட்டுட்டு வாங்க, தம்பி எல்லாத்தையும் சொல்லிடுச்சு மட்டும் சொல்லுங்க. பாவம், அப்புறம் வரகுறையாக சாப்பிட்டுட்டு எந்திரிச்சா அவருக்கு வயிறு கபகபங்காதா? கொஞ்சம் சொல்லிடுறீங்களானே?
ஆ, நான் சொல்லிடுறேன்ப்பா. ஏப்பா, தம்பி தான் சாப்பிட்டு முடிச்சிருச்சுல, தம்பி கிளம்பட்டும். மற்றதெல்லாம் தம்பி சொல்லிருச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாம உட்காந்து சாப்பிடுப்பா. ஆ சரி சரி கருவாயா, அப்போ நீ கிளம்பு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், சரியா? சரிங்க, நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்னு. என்னது, வீட்டுக்கு கிளம்புறியா? அப்ப பில்லை யார் கட்டுவா? நீ தான் அந்த பில்லை கட்டுவேன்னு அவன் சொல்லிட்டு போனா. அவன் கட்டுறேன்னு சொன்னாலும் அடம்பிடிச்சு நீ தான் கட்டுறேன்னு சொல்லியாம இப்ப பில்லு கட்டாம நீ பிசாட்டு சாப்பிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கிற. ஒழுங்கா பில்லை கட்டு. என்னங்க சொல்றீங்க? அப்படியா சொன்னே அவன்? அப்புறம் எதுக்குங்க நீங்க தம்பி பார்த்துக்கும் தம்பி பார்த்துக்கும் சொன்னீங்க? அவன் என்னை எல்லாத்தையும் கொடுத்துட்டான் போல, அதனால தான் நீங்க அப்படி சொல்றீங்களோன்னு நினைச்சேன் நானு. நீ அந்த பையனை வலுக்கட்டாயப்படுத்தினியாமா, சாப்பிடு சாப்பிடுன்னு. சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு போனாலும் விட மாட்டேன்னியாமா. அவன் சாப்பிடாதனால நீயும் பாதியில எந்திரிச்சு வந்தியாமா, அதனால தான் அவன் அப்படி சொல்லிட்டு போனான். தம்பி சாப்பிட்டுருச்சு, நீங்க திருப்தியா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாதான் சொன்னேன். அட கடவுளே, அவன் அப்படியா சொல்லிட்டு போனா? ஐயோ, என்கிட்ட ஒத்த பைசா இல்லைங்க. அவன் தாங்க சாப்பிடவான்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டு இப்படி பில்லு கட்ட விட்டுட்டு ஓடிட்டான். தயவு செஞ்சு என்கிட்ட காசுல விட்டுருங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்படி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ? நீ வா, என் கடையில் வந்து இனிமேல் வேலை பார்க்க ஆரம்பிக்கிற. 4-5 நாளைக்கு என் கடையில் வந்து வேலை பாரு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியனை நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.